Praise Lord. இயேசு கிறிஸ்துவை வாழ்த்துக்கிறேன். விசேஷமாக இந்த நாளில் ரேமாவுடைய வார்த்தை, இந்த நாளில் வெளிப்படுத்தல் 21ஆம் அதிகாரத்தினுடைய 8ஆம் வசனம் பாருங்க. பயப்படுகளும் அவிசுவாசிகளும் அருவருப்பானவர்களும் கொலை பாதகர்களும் விபச்சாரக்காரர்களும் சூனியக்காரர்களும் விக்கிரக ஆராதனைக்காரர்களும் பொய்யரும் அனைவரும் இரண்டாம் மரணமாகிய அக்கினியும் கந்தகமாயிருக்கிற அக்கினி கடல்களே பங்கடைவார் என்றார். இந்த வேதம் என்ன சொல்லுதுன்னா, பரலோகத்துக்கு போகிற விசேஷமான யார் போவாங்க யார் போக மாட்டாங்கிற அத்தாரிட்டியை இந்த வெளிப்படுத்தல் 21ஆம் அதிகாரத்தில் 8ஆம் வசனம் சொல்லப்படுது. யாரெல்லாம் பரலோகம் போக முடியும் அப்படிங்கிறத பரலோகத்தில் தேவன் முன் குறிச்சிருக்கிறார். யார் போக முடியாதுங்கிறத கர்த்தர் பேசியிருக்காரு. பாருங்க, முதல்ல பாருங்க, பயப்படுறவங்க. யாருக்கு பயப்படுறவங்கன்னா மனிதனுக்கு பயப்படுறவங்க, இந்த உலக சமுதாயத்துக்கு பயப்படுறவங்க, தேவனுக்கு பயப்படாதபடி உலகத்தின் மனிதனுக்கு பயப்படுற, தொட்டதுக்கெல்லாம் பயப்படுறவங்க. வாழ்க்கையில தொட்டதெல்லாம் பயம் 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 பயம். ஏன்னா தேவன் பயமில்லாத ஆவி கொடுக்கிறாரா வசனம் சொல்லுது, பயமில்லாத தெளிவுள்ள தைரியமுள்ள ஆவி கொடுக்கிறார் வசனம் சொல்லுது. அப்போ பயத்தின் ஆவி நம்ம பரலோக ராஜ்யத்துக்கு போக முடியாத தடையாயிரும். அதனால பயத்தில் இருக்கிறீங்கன்னா யாருக்கும் பயப்படாதீங்க, எந்த மனிதனுக்கு பயப்படாதீங்க, இந்த சரீரத்தை கொல்றவனுக்கு பயப்படாதீங்க. பரலோகத்தின் ராஜாதி ராஜாவுக்கு என்ன பண்ணுங்க, பயப்படுங்க. அவரை பயத்தோடு நடுக்கத்தோடு என்ன பண்ணுங்க, தொழுது கொள்ளுன்னு பைபிள் சொல்லுது. அப்போ நம்ம பயத்தோட நடுக்கத்தோட யாருக்கு பயப்படணும்னா தேவனுக்கு பயப்படணும் ஒண்ணு. இன்னொன்று என்னன்னா அவிசுவாசிகள். பாருங்க, எத்தனை ஆளோட வார்த்தை கேட்டாலும் விசுவாசம் இருக்கவே இருக்காது. அவங்களால விசுவாசிக்க முடியாது, அற்புதங்களை பார்க்க முடியாது. அவங்க வாழ்க்கை என்னைக்கு வெறுமையா தனிமையா எப்போது வருத்தத்தோடு தான் இருப்பாங்க. ஆனா அவிசுவாசியோட வாழ்க்கையில என்னைக்கும் அற்புதத்தை பார்க்க முடியாது. அவிசுவாசியானவன் பரலோகத்தில் போக முடியாது. இன்னொன்னுன்னா விசுவாசம் என்பது கிரிகையினுடைய விசுவாசம். விசுவாசம் செத்த கிரிகை, கிரிகை இல்லாத விசுவாசம் செத்த விசுவாசம் பைபிள் சொல்லுது. அப்போ உங்க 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 வாழ்க்கையில விசுவாசம் இல்லைன்னா நீங்க பரலோகம் போக முடியாது. விசுவாசிக்கிறேன் நான் விசுவாசிக்கிறேன்னு சொல்றது மாத்திரமல்ல, நம்முடைய வாழ்க்கையில விசுவாசிச்சா கிரிகை நடக்கணும், அற்புதங்கள் நடக்கணும், அதிசயங்கள் நடக்கணும். இயற்கைக்கு அப்பாற்பட்ட காரியங்களை தேவனை கர்த்தர் நம்ம வாழ்க்கையில செய்யணும்னா முதல்ல அடிப்படையானது காரியம்னா விசுவாசம். ஒரு நாள்ல மத்தேயு சுவிசேஷத்துல நீங்க வாசித்தீங்கன்னா இயேசு கிறிஸ்து ஒரு கிராமத்துக்கு போறாரு. போகும்போது அங்க இருக்கிற ஜனங்கள் மத்தியில அற்புதங்கள் செய்ய முடியல. ஏன் செய்ய முடியலன்னா இயேசு கிறிஸ்துவ அவங்க விசுவாசிக்கல. அப்ப அந்த கிராமத்தை விட்டு கர்த்தர் வெளியே போனார். என்ன காரணம்னா, வானாதி வானம் விட்டிருக்கிற சர்வ வல்லமையுள்ள தெய்வமே வந்து மனுஷகுமாரனை வடிவெடுத்து இயேசு கிறிஸ்து தன் மெஸ்ஸியாவை வந்து தன் ஜீவனை ஒப்பு கொடுக்க வந்தாரு. ஆனா அற்புதங்களை செய்ய முடியல. ஏன்னா ஜனங்களுக்குள்ள இருக்கிற அவிசுவாசம். ஒரு அவிசுவாசம் அற்புதங்களை தடுத்து விடும். தேவ பிள்ளைகளை, அதே போல பரலோகத்துல நீங்க போக முடியாது. அவிசுவாசத்தோடு இருக்கிறீங்கன்னா நீங்க பரலோகத்துக்குள்ள என்ன முடியாது, போக முடியாது. அதுக்கப்புறம் அருவருப்பானவர்கள். இந்த உலகத்துல அருவருப்பு நிறைய பெருகிட்டே இருக்குது. விபச்சார பாவம், வேசித்தன பாவம், ஆண் புணர்ச்சி, பெண் புணர்ச்சி, இன்னுமாய் சுய இன்பங்கள், பல அருவருப்பான பாவங்கள் தேசத்துல காதுல கேட்க முடியாத அளவுக்கு பாவம் பெருகி இருக்குது. இவங்கெல்லாம் பரலோக ராஜ்யத்துக்கு போக முடியாது. இந்த வேதம் நான் சொல்லிங்க, இந்த வேதம் சொல்லுது அருவருப்பானவங்க பரலோகம் போக முடியாது. நீங்க யோசித்து பாருங்க, தேவன் ஒரு ஆணையும் பெண்ணையும் படைச்சாரு. ஆனா ஆணோடு ஆண், பெண்ணோடு பெண் இன்னைக்கு அவலட்சணமான காரியங்கள், இழிவான இச்சைகளை செய்யறாங்க, மிருகங்களோடு சயனிக்கிறாங்க, பாவ அருவருப்புகளை துணிகரமா செய்யறாங்க. யார் இதுல பாவம் இல்லை, நம்ம என் சரீரத்துக்கு உணர்வாச்சு, நான் எப்படி வேணா செய்வேன், எப்படி வேணா வாழ்வேன்னு சொல்றேன். உங்களுக்கு தான் ஆண்டவர் சொல்றாரு, அருவருப்போடு இருக்கிற உங்களுக்கு ஆண்டவர் சொல்றாரு, நீங்க பரலோக ராஜ்யத்துக்கு போக முடியாது, உங்களுக்கு வழி இல்லை, சத்தியம் இல்லை. ஏன்னா பரலோக ராஜ்யத்துக்கு போக முடியாது. பாவத்தை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான். அப்ப அருவருப்பானவர்கள் பரலோகம் போக முடியாது. அதுக்கப்புறம் கொலை பாதர்கள், கொலை பாரனா கொலைகாரங்க. இன்னைக்கு தேசம் எங்கும் கொலைகள் இருக்கு, எங்க பார்த்தாலும் கொலை. கள்ள காதல கொலை பண்றா, மனைவி கொலை செய்யறான், கணவர் மனைவி கொலை செய்யறாங்க, குழந்தைகளை கொலை செய்யறாங்க. போன நம்ம நியூஸ் பார்க்குறோம், 3 குழந்தைகளை ஒரு தாய் கொன்று போட்டா. ஒரு தவறான தொடர்புக்கு, ஒரு அருவருப்பான இச்சைக்கு தன் பிள்ளைகளை கொன்று போட்டா. இது கொலை பாதகம். ஒரு உயிரை கொலை செய்யறதுக்கு எவனுக்கு தகுதி இல்லை, எவனுக்கு அதிகாரம் இல்லை. ஆனா கொலை பாதகர்கள் தேசம் எங்கும் அதிகமான கொலைகள், எங்கு பார்த்தாலும் கொலைகள். நியூஸ் எடுத்து பார்த்தாவே இறுதியத்துல ஒரு பயம் வருது. ஏன்னா அதிகமான கொலைகள், கொலைகள். அப்ப கொலை பாதகர்கள் போக முடியாது. அதுக்கப்புறம் பாருங்க, விபச்சாரக்காரர்கள். தேசத்துல விபச்சாரம் பெருகி நிக்குது. நம்ம இந்தியாவில் ஒரு குழந்தையை பாதுகாக்க முடியல, 80 வயசு பாட்டியை பாதுகாக்க முடியல. என்ன காரணம்? பாவ இச்சையின் விபச்சாரத்தின் வேசத்தனம் பாவங்கள், துர்மார்க்கத்தனங்கள், அருவருப்பான கண்ணில் காதுல கேட்க முடியாத அடுத்த தலைமுறைகள் பயப்படுகிற, அடுத்த தலைமுறைகள் கரைப்படுகிற அருவருப்பான விபச்சார பாவம். இது பாவமே சொல்லுகிற அருவருப்பின் பாவம். தேவ பிள்ளைகளே சொல்லுகிற இது விபச்சாரம் செயல் மாத்திரமல்ல, கண்கள் மாத்திரமல்ல, இதயத்தில் மாத்திரம் எதில் இருக்கக்கூடாது. வசனம் சொல்லுது, ஒரு ஸ்திரீ இச்சையோடு பார்க்கிறவன் அவளோடு விபச்சாரம் செய்யாச்சு. விபச்சாரம் வந்து ஒரு பெண்ணோடு செய்யறது மாத்திரமல்ல, சிந்தையில கண் பார்வையில இச்சிக்கும் போது அவளோடு விபச்சாரம் செய்ய வசனம் சொல்லுது. அப்ப விபச்சாரிகள், விபச்சாரம் பண்றவங்க, விபச்சாரத்தில் வேஸ்டாக இருக்கிறவங்க பரலோகத்துக்குள்ள போக முடியாது. நான் எப்பாவது விபச்சாரம் பண்ணுவேங்க, ஆனா ஆலயத்துக்கு போவாங்க, மன்னிப்பு கேட்பேங்க, மறுபடியும் செய்வேன்னு செஞ்சுட்டு இருந்தாலும் பரலோகம் போக முடியாது. தன் பாவத்தை மறைக்காத, பாவத்தின் மறைக்காம அறிக்கையிட்டு விட்டு விடுகிற இரக்கம் பெறுவான். தன் பாவத்தை அறிக்கையிட்டு அதை விட்டு விடணும், அப்பதான் இரக்கம் பெற முடியும், அதில் வெளியே வர முடியும். அப்பதான் ஆண்டு ராசி பாருங்க, சூனியக்காரர்களும் விபச்சாரக்காரர்களும். சூனியம் பண்றவங்க தேசம் எங்கும் பெருகி நிற்கிறாங்க. சூனியம் பண்றாங்க, பில்லி சூனியம். நம்ம வர்ற பிரேயருக்கு பாதி பார்த்தீங்கன்னா பயங்கரமான பில்லி சூனியங்கள், மந்திரவாதங்கள். சூனியம் பண்றவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, முள்ள எதை விதைக்கிறானோ அதை அவன் வந்து அறுக்க முடியும்னு சொல்லுவாங்க. வேத உலகம் அப்படி சொல்லுது, எதை விதைக்கிறோமோ அதை அறுக்க முடியும். இந்த உலகம் பில்லி சூனியங்களால மந்திரவாதங்களால சூனியத்தை செய்து ஜனங்களை அழிக்கிறாங்க, கொல்லும்படி செய்கிறாங்க. ஒருத்தர் நல்லா இருக்கிறான்னா அவனை பார்த்து பொறாமையினால பில்லி சூனியம் பண்றாங்க. நான் ஊழியத்தில் நிறைய இடங்கள்ல தேவனோட ஊழியம் செய்யும் போது அநேகருடைய வாழ்க்கையில படுகிற காரியம் என்ன, பில்லி சூனியத்தினால தன் கணவரே மாத்திடுறாங்க, கணவரே மைண்ட் சேஞ்ச் பண்ணிடுறாங்க, இல்லையா குடும்பத்தை அழிச்சிடுறாங்க, திடீர்னு சாவு கொண்டு வந்துடுறாங்க, வியாதி கொண்டு வர்றாங்க, பில்லி சூனியத்தினால நஷ்டத்தை கொண்டு வந்துடுறாங்க, எப்படியாவது அழிஞ்சு கொண்டு பில்லி சூனியம் பண்றாங்க. அவங்களும் பரலோகத்துக்கு முடியாது, போக முடியாது. அதுக்கப்புறம் விக்கிர ஆராதனைக்காரர்கள், பொய்யர், விக்கிர ஆராதனை பண்றவங்க.
அது ஏசப்பா சிலையாக இருந்தாலும் சரி, இல்லை மாதா சிலையாக இருந்தாலும் சரி, இல்லை இயேசுவோட சிலுவையோட அடையாளம் இருந்தாலும் சரி, வேற விக்கிரகங்களாலும் சரி, தன் தாயை கூட ஒரு உருவமாக வச்சு வணங்கினாலும் சரி, அவங்க பரலோக ராஜ்யத்துக்குள்ள போக முடியாது. பரலோகத்துக்கு அது அனுமதி இல்லை. தேவ பிள்ளைகளை, விக்கிர ஆராதனையை தேவன் ரொம்ப அருவருக்கிறாரு. ரெண்டு பாவங்களை ரொம்ப தேவன் கண்டிப்பு பேசுறாரு. ஒன்று விக்கிர ஆராதனை, ஒன்று விபச்சாரம். இந்த விக்கிர ஆராதனை எங்க இருக்குதோ அங்க விபச்சாரம் இருக்குன்னு பைபிள் சொல்லுது. அதனால விக்கிர ஆராதனை செய்யறவங்களோ விபச்சாரம் பண்றவங்களோ பரலோக ராஜ்யத்துக்குள்ள என்ன முடியுதுங்க, போக முடியாது. அதுக்கப்புறம் பொய்யர். ஏன்னா பொய் பேசுறவங்க இன்னைக்கு உலகம் முழுவதும் பிறவி நிற்குது. பொய் பேசுறவனை பார்த்தா நமக்கு என்னன்னா அவன் பேசுறதெல்லாம் என்னதுங்க பொய்யா இருக்குன்னு நமக்கு தெரியும். ஆனாலும் கதை கட்டுக்கதைகளை கேட்டுட்டு உட்காந்துருப்போம். பொய்யர் கூட பரலோக முகம் போக முடியாதுங்க. பொய் பேசுற பழக்கம் உங்களுக்கு இருக்குன்னா, பொய் பேசிட்டே இருக்கிறீங்க, உங்களை அறியாம உங்க பொய் வந்துட்டே இருக்குது, உங்க வாழ்க்கையில் அந்த பொய் இருக்குன்னா தயவு செஞ்சு நீங்க பரலோகம் போக முடியாது. பாருங்க, இரண்டாம் மரணமாகி அக்கினி கடல் கந்தகமும் நெருப்பு இருக்கான். கந்தகம் இருக்கு, அக்கினி இருக்குது, எரிக்கடல்ல பங்கடைவாங்க. இவங்கெல்லாம் பங்கடைவாங்க. இன்னைக்கு நீங்களே எங்க பங்கடைய போறீங்க? இந்த வசனத்துல பிரசங்கம் பண்றனே, இந்த வசனத்துல உங்க வாழ்க்கை எங்க இருக்குன்னு பாருங்க. விபச்சார பாவத்துல இருக்கிறீங்களா? தயவு செஞ்சு மனம் திரும்புங்க, பரலோகம் போக முடியாது. ரெண்டாவது பொய் பேசிட்டு இருக்கிறீங்களா? பரலோகம் போக முடியாது. பில்லிசுனி பண்றீங்களா? ரெண்டகம் பண்றீங்களா? மற்ற குடும்பத்தை போய் கெடுக்கிறீங்களா? நீங்க பரலோகம் போக முடியாது. அருவருப்பான பாவங்களோடு வாழ்ந்து கொண்டிருக்கீங்களா? யார் என்ன சொன்னாலும் குடிப்பேன், வெறிப்பேன், நான் அப்படிதான் இருப்பேன்னு சொல்றீங்களா? உங்களுக்கு பரலோகம் இல்லவே இல்லை. மற்றவங்க குடியை கெடுக்கிறீங்களா? தயவு செஞ்சு நீங்க பரலோகம் போகவே முடியாது. இந்த மரிச்சதுக்கு அப்புறம் ஒரு வாழ்வு இருக்குங்க. இந்த பூமியில வாழ்கிற வாழ்க்கை மாத்திரமல்ல, மரித்ததுக்கு அப்புறம் ஒரு வாழ்க்கை இருக்குது. பரலோகம் ஒண்ணு, நரகம். அதுலதான் தேவன் நியாயம் தீர்க்க போறாரு. நீங்க எங்க போக போறீங்க? ஆயத்தமா இருக்கிறீங்க. நீங்க மரிச்சு எங்க போவீங்க? இதுல நீங்க எங்க இருக்கிறீங்க? விபச்சாரக்காரர்கள் பொய்யரும் ரெண்டாம் மரணமாகிய அக்கினியிலே பங்கடைவார் வசனம் சொல்லுது. அதனால உங்க ஆத்மாவை வீண் பண்ணிடாதீங்க. கடைசி நாட்களா இருக்குது. இயேசு சீக்கிரம் வரப்போகிறாரு, அவர் ரட்சகர் வரப்போகிறாரு. விபச்சார பாவத்துல கை மையப்பட்ட ஸ்திரீ மன்னிச்சாரு. ஆனா அது பரலோகத்துல விபச்சாரத்தோடு பாவத்தோடு ஒரு மனுஷனை கொண்டு போக மாட்டார். பரிசுத்தம் உள்ளவர் அவர். யாருங்க? பரிசுத்தம் உள்ளவர். அவர் பரிசுத்தம் உள்ளவர். அவர் பரிசுத்தம் உள்ளவர் சொல்லுது. பரிசுத்தம் இல்லாதபடி அவர் தரிசிக்க கூட முடியாது, பக்கத்துல போக முடியாது. அப்ப அவர் பக்கத்திலே போக முடியாத போது அந்த பரலோகத்துல தேவன் வாசம் பண்ணுகிற இடத்துக்குள்ள போகணும்னா சும்மா போக முடியாது. பரிசுத்தமுள்ள ஜீவி இருந்தால் பரலோகம் போக முடியும். இப்போ என்னோடு கூட ஜெபம் பண்ணுங்க. இப்படிப்பட்ட பாவங்கள் உங்களுக்கு இருக்குன்னா, ஆண் புணர்ச்சிக்காரங்க, பெண் புணர்ச்சிக்காரங்க, சுய இன்பக்காரங்க, உங்களால் எல்லாம் விட முடியல, இந்த பாவத்தோடு இருக்கிறேன், தயவு செஞ்சு மன்னிப்பு கேட்டு ஆண்டவரே என் பாவத்தை மன்னின்னு பாவத்துல வெளியே வாங்க, உபகாசம் பண்ணுங்க. எத்தனையோ கிறிஸ்து பிள்ளைகளுக்குள்ள சுய இன்ப பாவம் இருக்குது. எத்தனையோ கிறிஸ்தவர்களுக்குள்ள செக்ஸ் இல்லையா தவறான அருவருப்பான தேவனுக்கு பிடிக்காத அருவருப்பான பாவம் இருக்குது. கள்ள தொடர்புகள் இருக்குது, அசுத்தங்கள் இருக்குது, அருவருப்பு இருக்குது. தயவு செய்து மனம் திரும்புங்க. இயேசு கிறிஸ்து சீக்கிரமா வரப்போகிறாரு. இந்த ரெண்டாம் வருகையில நீங்க போக முடியாதபடி நரகத்துக்கு போயிருவீங்க. உங்க ஆத்மா நரகத்துக்கு போயிரும். தயவு செஞ்சு சொல்றேன், உன் ஆத்மா நரகத்துக்குள்ள அழிந்து போக முடியும் இருக்குது. அதனால கடைசி நாள் இருக்கபடினால இயேசு கிறிஸ்து சீக்கிரம் வரப்போகிறாரு. உன் ஆத்மா காவல் போடு. சரீரத்துல சின்ன காயமானா மருந்து போட்டு ஆத்திரலாம், சின்ன அடிபட்டா மாத்திக்கலாம். ஆனா பரலோகத்துக்குள்ள அப்படி போக முடியாது. பரிசுத்தம் உள்ளவன உண்மையில் தான் போக முடியும். பரலோகம் மகிமையானது, அந்த ராஜா வாசம் பண்ணுகிற இடம். அதுக்குள்ள போகணும்னா இப்படிப்பட்ட பாவங்கள் இல்லாதபடி பரிசுத்தமுள்ள வாழ்க்கை வாழும்படியாக நீங்க ஒப்புக் கொடுங்க. கண்களை மூடி, பரிசுத்த நல்ல பிதாவே, செய்தி கேட்டுக்கொண்டிருக்கிற இந்த 6, 7 காரியங்கள்ல யாரெல்லாம் இருக்கிறாங்க அவங்களெல்லாம் மனம் திரும்ப நான் ஜெபிக்கிறேன். இயேசுவின் கிறிஸ்துவின் நாமத்தினால் விபச்சாரத்தின் பாவங்கள் விலகட்டும் ஆண்டவர், விக்கிரகாராதனை பாவங்கள் மாறட்டும், பில்லிசூனியங்கள் மனம் திரும்பட்டும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால். பொய்யர்கள் அனைவரும் மனம் திரும்பட்டும் ஆண்டவரே. அப்பா, உம்முடைய கிருபை உள்ள கரம், அதிசயம் உள்ள கரம், வெளிப்படும் சுவிசேஷ வார்த்தையின்படி நான் ஜெபிக்கிறேன். மனம் திருப்பதற்கு ஏற்ற ஒரு கனி தருகிற வாழ்க்கை உண்டாகட்டும். அடிக்கடி விழுந்து போகிற தன்மைகள் மாறட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிற ஆண்டவரே, அற்புதங்களும் அதிசயங்களும் நடக்கட்டும். இயேசு சாமி மூலம் மனம் திரும்ப உண்டாகட்டும். இயேசு கிறிஸ்து மூலம் பிதாவே நான் வேண்டுகிறேன். இயேசு கிறிஸ்து மூலம் ஜெபித்து பெற்றுக்கொள் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென். God bless you.